இது யாரா கீழே இறக்கி வச்சது?
கோபிச்செட்டிப்பாளையத்திலே மிக சிறந்த அணி, வளர்ந்து வருகிற அணி ஸ்ரீ வித்யாலய அணி. அவர்களுக்கு கோபி சட்டமன்ற தொகுதி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் வளருமாறு மேலும் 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 வளர்ந்து வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதல் வெற்றி புள்ளி பொத்தனூர். ஈரோடு மாவட்டம் அல்லாமல் தமிழ்நாடு அளவில் முதல் முறையாக நமது ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் குள்ளமலை மண்ணில் அகில இந்திய கபடி தொடர் போட்டி நடைபெறுவதற்கு முக்கிய காரணம் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் நந்தசோமன் அவர்கள். போனஸ் பிளஸ் தெரிப்பான் பொத்தனூர் அணியிலிருந்து தப்பி சென்று விட்டார். அழகு அழகு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி பொத்தனூர்.
முதல் வெற்றி புள்ளி ஸ்ரீ வித்யாலயா தட்டி சென்று விட்டார். கோபிச்செட்டிப்பாளையத்திலே வளர்ந்து வருகிற அணியில் முக்கியமான அணி ஸ்ரீ வித்யாலயா.
பதினொன்றுக்கு ஒன்று முன்னிலை master students Pothanur. Sir Veerasankar sir, Karthi sir கூப்பிடுறாருங்க. வளர்ந்து வருகின்ற மிகச்சிறந்த நடுவர்களில் ஒருவரான சென்னிமலை வீரசங்கர் அவர்களை திரு கார்த்திக் அவர்கள் அழைக்கின்றார். வாங்க. இந்த தொடர்ந்தை இந்த போட்டியை தொடர்ந்து S M V K C Oddanchatram, Udayanilavu Kasipalayam, S M V K C A
இப்போட்டி முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணி எஸ் எம் எஸ் ஒட்டன்சத்திரம் ஏ உதயநினைவு காசிபாளையம். இப்போட்டி முடிந்த மறுநிமிடமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. அழகு அழகு, பட்டு விட்டால் விட்டு விடுங்கள். அருமையான வெற்றி புள்ளி. பட்டு விட்டால் விட்டு விடுங்கள். இப்போட்டி முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணியினர் ஒட்டன்சத்திரம், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணியினர் காசிபாளையம் தங்கள் அணியை தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
third raid.
அழகு, பட்டு விட்டால் விட்டு விடுங்கள்.
Next out Udayanagar Kasipalayam versus S M P K C A Oddanchatram.
மேலும் இரண்டு வெற்றி புள்ளி. பதினோரு பதினைந்து ஸ்ரீ வித்யாலயா பள்ளி மாணவிகள் இரண்டு. பதினோரு அணியர்கள் இருபது, ஸ்ரீ வித்யாலயா இரண்டு.
அழகு அழகு கோபி அணியினர் மேலும் ஒரு வெற்றி புள்ளி. ஸ்ரீ வித்யாலயம் மூன்று, பொத்தனூர் அணிகள் இருபத்தி ஒன்று. Half time side change. Gobi அணிகள் மூன்று, பொத்தனூர் அணிகள் இருபத்தி ஒன்று. மேலும் எங்கள் அன்பு அழைப்பினை ஏற்று வந்த லட்சுமி ஸ்டோர் உரிமையாளர் அண்ணன் அவர்களை வருவது விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம். குள்ளமலையம் லட்சுமி ஸ்டோர் டிபார்ட்மெண்ட் உரிமையாளர் அண்ணன் அவர்களை வருவது விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம். மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் வி கே சுவானந்த் அவர்களை வருவது விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம்.
The next match, S M V K C A Oddanchatram versus Udayanilavu Kasipalayam. The second call for you. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் உதயநிலவு காசிபாளையம் அவர்களை எதிர்த்து S M V K C A Oddanchatram. அதனையும் தொடர்ந்து வெட்கலூர் சென்ட் ஹரியானா வெர்சஸ் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் S M V K C A Oddanchatram, Udayanilavu Kasipalayam.
பட்டு விட்டால் விட்டு விடுங்கள். அருமையான வெற்றி புள்ளி பதினோரு அணிகளுக்கு. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இரண்டு கவனத்தில் கடைசி ஐந்தே நிமிட ஆட்டம். மாண்புமிகு இளம் தலைவர் உதயநிதி அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஈரோடு வடக்கு மாவட்ட கழகம் சார்பாக அகில இந்திய கபடி தொடர் போட்டி பரிசு விவரங்கள். தேர்ட் ரைட் பொத்தனூர் முத்தான முதல் பரிசு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், அதுக்கு இணையான சொந்த கோப்பை. இணையான இரண்டாம் பரிசு ஒரு லட்சம் ரூபாய், அதுக்கு இணையான சொந்த கோப்பை. முறையான மூன்றாம் பரிசு எழுபதாயிரம் ரூபாய், அதுக்கு இணையான சொந்த கோப்பை. நல்லதொரு நான்காம் பரிசு ஐம்பதாயிரம், அதுக்கு இணையான சொந்த கோப்பை. மற்றும் கால்கட்ட போட்டியில் வெற்றி வாய்ப்பு இழக்கும் நான்கு அணிகளுக்கு இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்படும். கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். இப்போட்டி முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் காசிபாளையம், ஒட்டன்சத்திரம் அணியினர் போட்டி முடிந்த மறுகணமே ஒட்டன்சத்திரம் காசிபாளையம் அணிகள் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
The last and final call, S M V K C A Oddanchatram versus Udayanilavu Kasipalayam. Please come immediately. விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய உதயநிலவு காசிபாளையம், S M V K C Oddanchatram விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
அழகு அழகு, பட்டு விட்டால் விட்டு விடுங்கள். கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் என்ஜிஎம் பொள்ளாச்சி அவர்களை எதிர்த்து ஜேபிஆர் சென்னை. சார் ஸ்கோர் சொல்லுங்க. பிரியா மேம் ஸ்கோர் சொல்லுங்க.
அழகான வெற்றி புள்ளி கோபி நான்கு, போத்தனூர் முப்பத்தி ஒன்று.
Thirty one Master Academy four. Okay. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் S M V K C A Oddanchatram, Udayanilavu Kasipalayam. Last two minutes. விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணி S M V K C A Oddanchatram, Udayanilavu Kasipalayam. அதனையும் அடுத்து என்ஜிஎம் பொள்ளாச்சி அவர்களை எதிர்த்து ஜேபிஆர் சென்னை. இது உங்களுக்கு முதல் அழைப்பு. J P R Chennai versus N G M Pollachi. Please get ready. Start the warm up please. Last two minutes.
காவல்துறை அது அறிவிப்பு. பெண்கள் கேலரியில் பெண்கள் மட்டும் உட்காருங்க, ஆண்கள் தயவு செஞ்சு இடம் மாறிங்க. காவல்துறை அறிவிப்பு. பெண்கள் கேலரியில் பெண்கள் மட்டும் உட்காருங்க, ஆண்கள் தயவு செய்து ஆண்கள் கேலரிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காவல்துறை அறிவிப்பு. பெண்கள்.